அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்க அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறேன். இன்றைக்கி வேர்ல்டு கரண்ட் அஃபேரை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி முக்கியமான விஷயம் எதுன்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் டேரிஃப் வார் இருந்துச்சுல, அது முடிஞ்சுது. டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிட்டாரு, இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரும் அறிவிச்சிட்டாரு டேரிஃப் வார் முடிஞ்சுதுன்னு. இங்கே டேரிஃப் வார் முடிஞ்சிருக்கு. ஆனால் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க ட்ரேட் டீல் வந்திருக்குன்னு. ஆனால் ஆக்சுவலி ட்ரே டேரிஃப் வார் தான் முடிஞ்சது. இதுக்கு சரண்டர் கூட சொல்லலாம். இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டருடைய ப்ரோக்ராம் அது வந்து சரண்டர் ஆனது தான். எதை டொனால்ட் ட்ரம்ப் விரும்பினாரோ அதே மாதிரி தான் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுலா அதிபரை சரண்டர் பண்ணணும்னு பார்த்தாரு. ஆனால் அவர் சரண்டர் ஆகலை. ஆனால் அதனால் கைது பண்ணார். இதே மாதிரி தான் ஈரானுக்கு விரும்பினார், நீங்களும் சரண்டர் பண்ணுங்கன்னு. ஆனால் அவரும் சரண்டர் பண்ணல. அது பேச்சுவார்த்தையாக சரண்டர் ஆவார். இந்தியாவும் பார்சியலாக தான் சரண்டர் ஆகிருக்கு. கிரிக்கெட்டை பற்றி பார்ப்போம். வேர்ல்டுக்கு கிரிக்கெட் ஆரம்பிக்க போது வேர்ல்டு கப்பு அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. பாகிஸ்தான் என்ன சொன்னாங்கன்னா, பதினஞ்சு பிப்ரவரிக்கு நடக்கக்கூடிய ஸ்ரீலங்காவில் மேட்சை நாங்கள் இந்தியா கூட விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. பலூச்சிஸ்தானில் நடந்த ஒரு சண்டையினால் இந்தியா கூட கிரிக்கெட் விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஈரானும் அமெரிக்காவுடைய சண்டையும், கியூபாவில் என்ன நடக்குது அந்த பிரச்சனையும் எல்லாமே நம்ம பேசுவோம். யூஏயும் ஒரு பேச்சுவார்த்தை பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்டிக்கலும் இப்போ நம்ம பார்ப்போம். வாங்க நம்ம ஆரம்பிப்போம். அல்லாவுடைய பேர் சொல்லி பிஸ்மில்லா. இப்போ ஈரான் சம்மந்தமாக போர் பார்த்தோம்னா அந்த போர் பாஸ் ஆகிருக்குது, நின்றுருக்குது. ஈரானும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பேச்சுவார்த்தை எப்போ வருவாங்கன்னா வெள்ளிக்கிழமைன்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை நடக்கும். துருக்கியில் இந்த பேச்சுவார்த்தை நடக்கும். பேச்சுவார்த்தையில் என்ன நடக்கும்னா, ஈரானுக்கு நியூக்ளியர் டீல் பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த நியூக்ளியர் சம்மந்தமாக தான் பேசுவாங்க. நாங்கள் வேணாம் வாக்குறுதி கொடுக்குறோம், நியூக்ளியரை நாங்கள் ரெடி பண்ண மாட்டோம், நியூக்ளியர் பாம்பு எங்களுக்கு செய்யறதுக்கான எந்த ஒரு எண்ணமும் இல்லை. அதுக்கு பதிலாக அமெரிக்கா போட்ட சாங்ஷனை நிறுத்துங்க, நீங்கள் அந்த சாங்ஷனை அப்படியே தொடர்ந்தீங்கன்னா அப்போ நாங்களும் நியூக்ளியர் பாம்பு செய்வோம்னு சொல்லுவாங்க. ஆனால் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை நாங்கள் விட மாட்டோம். அது பவர் போன்ற விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுவோம். என்ன வேலை செய்ய மாட்டோம்னா நியூக்ளியர் பாம்பு செய்ய மாட்டோம். அது சிவில் சர்வீஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம் நியூக்ளியரை. அது நியூக்ளியர் செய்யறதுக்கான மெட்டீரியல் எங்ககிட்ட இருக்குது. அந்த மெட்டீரியலை நாங்கள் ஒரு காலம் அமெரிக்காவுக்கு கையில் கொடுக்க மாட்டோம். மூணாவது, மிசைல் செய்கிற ப்ரோக்ராமை நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம். நாங்கள் இப்போ செய்து வச்சுருக்கிற மிசைலை நாங்கள் டிஸ்ட்ராய் பண்ண மாட்டோம்னு சொல்லுவாங்க. நாலாவது விஷயம், ஈரான் ப்ராக்ஸியாக நிறைய பேரை வளர்த்துட்ருக்காங்களே, அதுக்கு ஃபண்டிங் பண்ணுறாங்களே, இதெல்லாம் தவறான விஷயம், நாங்கள் ஒரு நாளும் ப்ராக்ஸியை ரெடி பண்ணலன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் தெரியும், ஈரான் வந்து ஹிஸ்புல்லாவுக்கும் லெபனானுக்கும் யமனுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாம் இண்டிபெண்ட்டு, நாங்கள் வெறும் மோரல் சப்போர்ட் தான் பண்ணுறோம்னு சொல்லுவாங்க. ஈரான்காரங்க என்ன கேட்குறாங்கன்னா, அமெரிக்கா என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சொல்கிறோம். அவங்களுடைய பேச்சுவார்த்தை என்ன இருக்குது பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பதில் சொல்லுவோம். மிசைல் ப்ரோக்ராம் பற்றி இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக உட்காந்து அந்த பேச்சுவார்த்தை செய்ய மாட்டோம். ஈரான் வந்து மிசைல் சம்மந்தமான பேச்சுவார்த்தைக்கு உட்கார மாட்டாங்க. ஆனால் நியூக்ளியர் பாம்பு செய்யறது வேண்டாம்னு சொன்னால் அதுக்கு ஒத்துப்பாங்க. அமெரிக்கா நீங்கள் சொன்னால் நாங்கள் செய்ய மாட்டோம், எங்களுக்கு போட்டிருந்த சாங்ஷன் நீங்கள் நிப்பாட்டிடுங்க, நாங்கள் எந்த வேலையை செய்ய மாட்டோம்னு சொல்லுவாங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் நம்புற ஆள் இல்லை. இங்கே பேச்சுவார்த்தை நடக்கும், பின்னாடி அது அடிக்கிறதுக்கான போர் செய்வதற்கான எல்லா தயாரிப்பும் பண்ணுவார். டொனால்ட் ட்ரம்ப் பண்ணலன்னா இஸ்ராயல் பண்ணுவாங்க. இஸ்ராயல் ஏதாவது தாக்குதல் பண்ணுவாங்க ஈரானுக்கு. இவங்க பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ஏமாற்ற தான் செய்வாங்க. இதே மாதிரி தான் first world war second world war செய்யும்போது ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா ஒரு எல்லா ஊருக்கும் வேர்ல்டு வார் மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ அந்த ஈரான் பாருங்கள், அந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மஸில் ட்ரைனிங் பண்ணுறாங்க. அதே மாதிரி அமெரிக்கா வந்து கீழே அரேபியன் சீ கிட்ட ஏகப்பட்ட ஷிப் எடுத்து வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா வேர்ல்டு வார் வரத்துக்கு அனைத்து சான்ஸ் இருக்குது. இது சொல்ல முடியாத நிலைமையாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் தெரிஞ்சே வேணும்னு அட்டாக் பண்ணிட்டீங்க, அதனால தான் நாங்கள் அட்டாக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி போர் மூண்டுக்கும். இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு எப்படி நடந்துச்சு பாருங்கள். இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நடக்கும்போது ஒரு ஒரு ராஜா இருந்தார், அவர் சுத்த வந்தார். வந்தவர் என்ன ஆயிடுச்சு, அடிச்சுட்டாங்க, கொன்னுட்டாங்க. அதனால ஏகப்பட்ட வேர்ல்டு வார் நடந்தது. எல்லாரோடைய பிளான் தான், முதல்ல இருந்து ரெடியாக இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த ராஜாவை கொன்னுட்டாங்க. அது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த மாதிரி நெருக்கத்தில் வந்திருக்கிறது போருக்கு எப்பவுமே கஷ்டம்தான். ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா ஈரான் அமெரிக்கா போர் உருவாயிடும். இன்னொன்று தெரிஞ்சு கூட செய்யலாம், இல்லை தெரியாமல் கூட இது நடக்கலாம். டொனால்ட் ட்ரம்ப்புக்கு என்ன இருக்குன்னா, அவருடைய ஃபேவரில் இல்லை இந்த சண்டை செய்யணும்னு சொல்லி. ஈரானுக்கு ஏகப்பட்ட நஷ்டம் வரும், வந்தாலும் அமெரிக்காவுக்கும் கொஞ்சம் நஷ்டம் ஏற்படும். அதனால தான் டொனால்ட் ட்ரம்ப்பும் பார்க்குறாரு, மிரட்டியே நிப்பாட்டிடலாம், மிரட்டிலே இந்த சண்டையை நிப்பாட்டலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. மிரட்டலே முடிக்கலான்னு. ஏன்னா ஈரான் அமெரிக்காவும் சேர்ந்து மூழ்கிடும். இந்த வாட்டி ஈரான் எந்த பேச்சுவார்த்தைக்கும் நிற்கிற மாதிரி தெரியல. ஏதாவது சின்ன வந்து வந்தாலும் ஈரான் கண்டிப்பாக போர் செய்யும். ஈரான் சொல்லுது, இந்த வாட்டி சின்ன சின்ன அடியோ இல்லை பெரிய அடியோ ஏற்பட்டாலும் சரி, உடனே நாங்கள் போர் செய்வோம்னு சொல்கிறாங்க ஈரான்காரங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான்காரங்க முன்னாடி நாங்கள் போர் செய்யும்போது நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம், இப்போ இங்கே செய்ய போகிறோம் அங்கே செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த வாட்டி நாங்களாம் சொல்லிட்டுலாம் செய்ய மாட்டோம், எங்கள் இஷ்டமாக தான் நாங்கள் செய்வோம்னு சொல்கிறாங்க. போகிற பேரை காப்பாற்றுறதுக்கும் மிடில் ஈஸ்ட்டை காப்பாற்றுறதுக்கும் ஏதோ சேஃப்டி அட்டாக் மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வாட்டி சேஃப்டி அட்டாக்லாம் பண்ண மாட்டோம், பயங்கர தயாராக போய் இறங்கி அடிப்போம். குறைஞ்சது அமெரிக்கனுடைய ஃபோர்ஸை ஒரு ஐநூறு பேரையாவது கொல்லுவோம்னு சொல்கிறாங்க. இது ஈரான் மீடியாவிலும் சொல்கிறாங்க, அஃபிஷியலாகவும் சொல்கிறாங்க இந்த விஷயம். பாஸ் அராப்சியும் இந்த விஷயத்த சொல்கிறாரு. ஈரானில் கடைசியாக ஒரு போர் நடக்கும்போது சொல்லிட்டே செஞ்சாங்க. ஏன்னா யூஏஇ கிட்டேயும் அந்த கத்தர்கிட்டையும் ஒரு போர் பண்ணாங்க இல்லையா, அது வந்து சொல்லிட்டு செஞ்சாங்க. ஆனால் இந்த வாட்டிலாம் நாங்கள் சொல்லிட்டு செய்ய மாட்டோம், வேறு அளவுக்கு செய்வோம்னு சொல்கிறாங்க ஈரான்காரங்க. ஈரான் இதுவே இஸ்ரேல் கூட சண்டை போட்டாங்களா, அந்த பன்னெண்டு பன்னெண்டு நாள் அந்த சண்டை வந்து டைரெக்டாக பண்ணாங்க. அதுக்கப்புறமா பண்ணதெல்லாம் ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரி தான் பண்ணாங்க. ஏன்னா சொல்லிட்டு தான் செஞ்சாங்க. ஈரானே சொல்கிறாங்க, முன்னாடி மாதிரி நாங்கள் பேச்சுவார்த்தை செஞ்சு உங்களுக்கு சொல்லிட்டு தாக்குதல் பண்ணோம், இந்த வாட்டி நான் பேச்செல்லாம் கிடையாது, அடிக்கு அடி தான் சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உலக நாடெல்லாம் ஈரான் ஜெயிச்ச மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் ஜெயிப்பு கிடையாது, இது ஈரானுக்கு தோல்வி தான். அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க, நியூக்ளியர் பாம்பு செய்யாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இஷ்டம், அது முதல்ல செய்கிறதுக்கே விருப்பம் இல்லை. இது அவங்க செய்யாத விருப்பம் இல்லைன்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அமெரிக்கா சொல்லி செய்யாமல் இருக்கிறது வந்து என்ன, சரண்டர் ஆன மாதிரி தானே ஈரானுக்கு. அமெரிக்கா மூணு நிபந்தனை வச்சாங்க, ரெண்டு ஏற்றுக்கிட்டோம், ஒன்று ஏற்றுக்கலன்னா அதில் என்ன சரண்டர் தானே அது. சொல்லுங்கள், நாங்கள் எந்த பேச்சுவார்த்தையும் மான மாட்டோம், நீங்கள் சொல்லியெல்லாம் நாங்கள் பாம்பு நிப்பாட்ட மாட்டோம் சொல்ல முடியுமா உங்களுக்கு? இவ்வளோ பெரிய இஸ்லாமிய நாடாக இருந்தும் இவ்வளோ வருஷம் ஆயும் முப்பத்தஞ்சு வருஷமாக அது இஸ்லாமிய கவர்மெண்ட்டாக இருந்தோம். கசாக்கு முன்னாடியில் இருபதாயிரம் குழந்தைங்களை கொன்னுட்டாங்க. ஈரான் எந்த விஷயம் செய்யலை. அவங்களுக்காக அவங்க போர் பண்ணியிருந்தாங்கன்னா ஹீரோன்னு பேர் வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி டிஃபென்ஸுக்காக போர் பண்ணுறாங்கன்னா அது ஒரு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அது ஒரு நாயை அடித்தாலும் அது திருப்பி அடிக்கும், இல்லை ஒரு பறவை அடித்தாலும் அந்த பறவை திருப்பி அடிக்கும். டிஃபென்ஸுக்காக அது எதுவுமே சொல்ல முடியாது. டிஃபென்ஸுக்காக ஆப்கான் சண்டை போட்டாங்க, சிரியா சண்டை போட்டாங்க, எகிப்து சண்டை போட்டாங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதே நீங்கள் இஸ்லாமுக்காக பலஸ்தீனுக்காக சண்டை போட்டிருந்தீங்கன்னா அன்றைக்கி நீங்கள் ஹீரோவாக இருப்பீங்க. அதே இஸ்ராயல் உங்கள் மீது போர் தொடுத்த போது அந்த போரை நீங்கள் தொடர்ந்து செஞ்சிருந்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பாலஸ்தீன் ஃப்ரீயாக இருக்கும்.
அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டீங்க. உங்ககிட்ட பேச்சுவார்த்தை பண்ணி அந்த பாலஸ்தீன் காசாவை அடிக்கிறதை நிப்பாட்டி இருக்கோம், இதெல்லாம் நின்றுருச்சு. நீங்கள் முஸ்லீம் கவர்மெண்ட்டுன்னு சொல்லியிருந்திருக்க முடியும். முஸ்லீம் நாடுகள் எல்லாமே இப்போது எந்தவித கவர்மெண்ட்டும் இருந்தும் எந்தவித பிரயோஜனம் கிடையாது. சிரியா விஷயமா பார்ப்போம். சிரியா அகமது அப்சராக்கு ஏகப்பட்ட வெற்றி வாய்ப்பு கிடச்சிருக்கு. மொத்த சிரியாவும் இப்போ ஒன்றாயிருச்சு. மெயினான இடத்துல மெயினானங்களுடைய மட்டும் ஒரு பவர் இருந்துச்சு. குர்துடைய ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்துச்சு ஒரு டைமில். அமெரிக்கா அவங்களுக்கு கொடுத்து வச்சிருந்தாங்க. அமெரிக்கா இப்போ பின்வாங்கிட்டாங்க. மெயின் கவர்மெண்ட் போய் அடிச்சிருச்சு அந்த குர்தை. இஸ்ராயல் பிடிச்சிருக்கிற ஒரு சின்ன இடம் சிரியாது, அது விட்டு இது எல்லாமே சிரியா பிடிச்சி வச்சுட்டாங்க. அவங்க ஒரு ஒரு நாடாக ஆயிட்டாங்க. அமெரிக்கா அந்த குர்துக்கு எந்தவித சப்போர்ட்டும் சரி செய்யல. அகமது அஸ்ராக்கு அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டாரு. அதனால அமே அகமது அஸ்ரா ஜெயிச்சிட்டாரு. ஒரு சிரியாவாக மாறிடுச்சு. துருக்கிக்கு ஏகப்பட்ட பிரச்சனையாக இருந்துச்சு இந்த குர்துசால. இப்போ அதெல்லாம் இப்போ பிரச்சனை ஓஞ்சிச்சு. துருக்கியும் இப்போ பெருமூச்சு விடுது. துருக்கியிலும் ஏகப்பட்ட குர்தினங்கள் இருந்தாங்க. துருக்கியோட தலைவராக ஜிலான் ஒருத்தர் இருந்தார். அவர் முதல்லயே சொல்லிட்டாரு, நீங்கள்லாம் ஆயுதங்களை போட்டுருங்கன்னு. ஆனால் துருக்கிக்கு பெரிய விஷயம்னா சிரியாவுடைய குர்தோட பெரிய டென்ஷனாக இருந்துச்சு. துருக்கியில் இருக்கிற பெரிய பெரிய குர்து லீடர்லாம் அவங்க சிரியாவுடைய இடத்துக்கு வந்துட்டு இருந்தாங்க. அங்கே துருக்கி பிடிக்க முடியாது, சிரியாவுக்கு போயிட்டா அந்த பெரிய பெரிய லீடர்களை. இப்போ இங்கே சிரியாவிலேருந்து பிளான் பண்ணி துருக்கியில் அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள பிடிக்க முடியாமல் பெரிய தலைவலியாக இருந்துச்சு. அங்கேயும் பிரச்சனை ஓஞ்சிச்சு, துருக்கியிலும் பிரச்சனை ஓஞ்சிச்சு. இப்போ முழு சிரியா ஒன்றாயிருச்சு. ஆனால் ஈராக்கில் இருக்கிற குர்துங்க வந்து துருக்கி சேர்ந்து அவங்க ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க. ஈரானுடைய குர்துலேருந்தும் அவங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஈராக் ஈரானுடைய குர்துங்கள்லேருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. சிரியாவில் இருந்த குர்துக்கு மட்டும்தான் ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு துருக்கிக்கு. இப்போ இந்த பிரச்சனை கொஞ்சதுனால துருக்கியோட பார்டர் இப்போ பயங்கரமாக சேஃப் ஆயிடுச்சு. இந்த ஈரானுக்கு சண்டை வந்தால் துருக்கிக்கும் சந்தோஷம். ஏன்னா இது துருக்கி கிட்ட ஈரான் கிட்ட இருக்கிற பார்டர் துருக்கிக்கு இப்போ சந்தோஷமாயிடும். ஏன்னா அந்த பிரச்சனை ஓஞ்சிரும். யாரும் அவங்கவுங்க பார்டரை பாதுகாக்கிறதுலேயே பெரிய விஷயமா இருக்கிறாங்க. நாட்டில் சண்டை நடக்கிறது எந்த ஒரு தலையாக தெரியல. அமெரிக்கா என்ன யோசிக்குது, சிரியாவிலிருந்தும் ஈராக்கில் இருந்தும் தன்னுடைய மிலிட்ரிகளை வாபஸ் வாங்குது, தன்னுடைய ஆதரவை வாபஸ் வாங்குது. ஏன்னா அமெரிக்காவுக்கு ஆனால் அவர் கண்ட்ரோலில் இருக்கணும்னு பார்க்குறாரு. அதே பாருங்கள், ஈராக்கில் எங்கெங்கே என்ன கிணறு இருக்கோ அதெல்லாம் அவர் கண்ட்ரோலில் இருக்கணும். ஏன்னா அது விற்கணும் வாங்கணும், இந்த விஷயத்தில் அவர் என்ன கிணறுலாம் அவர் கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கிறாரு. வாங்குற ஆயிலுக்கெல்லாம் பேமெண்ட் டாலரில் வரும். இதனால அமெரிக்காவுக்கு பிரயோஜனம். டாலர் என்ன ஆகும்னா அமெரிக்காவோட பேங்க்ல போய் சேரும். ஈராக்குடைய பணம் அமெரிக்காவோட பேங்க்ல போய் சேரும். அப்புறமா ஈராக்குடைய கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா, ஏதாவது ஒரு பணி செய்யணும்னா அதுக்கு அமெரிக்கா கிட்ட போய் கேட்கும், எங்களுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு, எங்களுக்கு இவ்வளோ பணம் தாங்க. அப்போ அவங்க அமெரிக்காவுக்கு சரண்டராக இருக்கணும். ஈராக்குடைய பணம் தான், ஆனால் ஈராக்குடைய பணம் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப்புக்கிட்ட அவங்க கேட்கணும். இந்த மாதிரி ஈராக்கை வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறாரு. இதே மாதிரி தான் வெனிசுலாலும் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் செய்கிறாரு. அங்கேயும் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கணும், அவங்களுடைய ஆயில் விற்கணும், அந்த பணம் வந்து டாலராக கன்வெர்ட் ஆகி அமெரிக்காவுக்கு வரணும். அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அமெரிக்கா பணம் தரும். ஆனால் அவங்க பணம் அவங்களுக்கே அமெரிக்கா திருப்பி தரதை அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிற மாதிரி பேசுகிறாரு. வெனிசுலா ஆயில் விற்கும், இந்தியா வாங்கலாம். ஆனால் இந்தியாவோட பணம் இப்போ எங்கே போகும்? நேராக அமெரிக்காவுக்கு போவோம், வெனிசுலாவுக்கு போகாது. எது வரைக்கும் அமெரிக்கா கண்ட்ரோலில் இருக்காங்களோ அது வரைக்கும் அமெரிக்கா பணம் தரும். அமெரிக்கா கண்ட்ரோல் விட்டு வெளியே போனாங்கன்னா அவங்களுக்கு பணம் தராது. இதே மாதிரி சிரியாவில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அகமது அஸ்ராவுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. கிவ் அண்ட் டேக் பாலிசி வச்சிருக்காங்க அமெரிக்கா. சிரியாவில் இருந்த அகமது பஸ்ராவுக்கு இருந்த பெரிய பெரிய விஷயங்களும் எக்கனாமிக்ஸ் சாங்ஷன் எல்லாம் நாங்கள் தூக்குறோம்னு சொல்றாரு டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்காவுக்கு நாலு கண்ட்ரி ஒரு மெயினான விஷயம். அதுவும் அந்த நாலு கண்ட்ரி எதுனா டெரரிசம் கண்ட்ரினா மாதிரி அமெரிக்கா கண்ணில் வச்சிருக்கு. ஒன்று வந்து கியூபா, இன்னொன்று வந்து நார்த் கொரியா, இன்னொன்று வந்து ஈரான், வந்து சிரியாவை.
சிரியாவில் ஆட்சியை டெவலப் பண்ணி அகமது சரா அவருக்கு வந்து ஃபேவர் ஆகணும்னு பார்க்குறாரு டொனால்ட் ட்ரம்ப். அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யணும். டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாரோ அதான் செய்யணும். அவர் ஒரு நல்ல குழந்தையாக ஆயிடணும். அப்போ நல்ல குழந்தை ஆயிடணும்னா என்ன அர்த்தம்? இஸ்ராயலுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணணும் சிரியாவிலேருந்து. எப்படி அது நல்ல குழந்தை ஆயிடணும்னா, எப்படி எகிப்து வந்து இஸ்ராயலுக்கு ஃபேவராக இருக்குது, எப்படி ஜோர்டான் வந்து இஸ்ராயலுக்கு ஃபேவராக இருக்குது, அந்த மாதிரி ஆயிடணும் சிரியாவும். எகிப்தில் சி ஈஸியாக ஜெயிக்க முடியாது அமெரிக்காவுக்கும் சி இஸ்ரேலுக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ இவங்களை எப்படி நிப்பாட்டுறது? அப்போ இவங்களுக்கு இனிப்பு கொடுத்து நிப்பாட்டணும். அவங்களுக்கு போர் கொடுத்து நிப்பாட்டக்கூடாது, இனிப்பு கொடுத்து நிப்பாட்டணும்னு சொல்லி இனிப்புன்னா பணம் கொடுத்து நிப்பாட்டிட்டாங்க எகிப்துக்கிட்ட இருந்து சண்டையை. ஒவ்வொரு வருஷமும் பேமெண்ட் தராங்க எகிப்துக்கு. அதனால் அங்கே எகிப்து வந்து எந்த வித சண்டை போடாமல் இருக்குது இஸ்ரேலுக்கு. மூணு பில்லியன் டாலர் தராங்க, ஃப்ரீயாக காசு தராங்க அமெரிக்காக்காரங்க எகிப்துக்கு. நீங்கள் ஹியூமன் ரைட்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் எது வேணால் சொல்லுங்கள், ஆனால் உங்களுக்கு வருஷம் வருஷம் காசு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாரு. இது கொடுப்பாரு, இஸ்ராயலை நீங்கள் தாக்கிடக்கூடாதுன்னு. எவ்வளோ நல்ல குழந்தையா இருக்கிறாங்க பாருங்கள் எகிப்துக்காரங்க. ஜோர்டானு கூட பார்த்துங்க, அவங்களும் நல்ல குழந்தை தான். ராஜா தேங்கி நிற்கிறாங்கன்னா அதுவும் அமெரிக்காவால் தான். நல்ல குழந்தையா இருக்குதோ அதே மாதிரி ஜோர்டான் சிரியா இருக்குங்க நல்ல குழந்தையா, அதுவும் இஸ்ரேலுக்காக. நீங்கள் சிரியாவை தாக்கலைன்னா நீங்கள் எப்போ வேணால் அமெரிக்காவுக்கு வரலாம். எங்கள் உங்கள் கதவு எங்கள் கதவு உங்களுக்கு எப்போவாகவும் திறந்துருக்கு, அதுவும் ஒயிட் ஹவுஸோடைய கதவு. ஆனால் நீங்கள் என்ன இஸ்ரேலில் மட்டும் எந்த விஷயமும் செய்யக்கூடாது, உங்களுக்கு எவ்வளோ வேணால் நான் பணம் தரேன் மாதிரி வச்சுருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் இந்த எகிப்து, ஜோர்டான், சிரியாவை. இதே மாதிரி தான் லெப்னானும் ஆவ சொல்கிறார் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப், இஸ்ரேலை வந்து தாக்கக்கூடாது, ஃபேவராக இருக்கணும்னு சொல்கிறாரு. இதே மாதிரி தான் பாகிஸ்தானுடைய பிரச்சனையும் இதே தான். டொனால்ட் ட்ரம்ப் அந்த பாகிஸ்தானும் எதை சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல் பற்றி எந்த வார்த்தையும் திறக்கக்கூடாது, நீங்கள் எனக்கு ஃபேவராக இருக்கணும், அமெரிக்கா என்ன சொல்லுதோ அது பதில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறார் பாகிஸ்தானையும். காசாவோடைய பிரச்சனை அங்கே சால்வ் பண்ண பண்ண பாகிஸ்தானோட வேல்யூ டம்மி ஆகிட்டே இருக்கும். வேல்யூ டம்மி ஆக ஆக இந்தியாவோட வேல்யூ அதிகமாகிட்டே இருக்கும். பாகிஸ்தான்லேருந்து பார்ப்பீங்க நீங்கள், பாகிஸ்தான் வந்து அமெரிக்கா கிட்ட போயிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானில் சைனாக்கு எந்த வித ப்ராப்ளமும் ஆகல. பீஸ் அக்ரிமெண்ட்டில் ஆசிம் முனீர், ஷபாஸ் ஷெரீஃப் எல்லாமே போய் அதில் சேர்ந்து அமெரிக்கா கூட போனதுனால சைனாக்கு ஒரு டிஸ்டர்பாக இருக்கணும். ஆனால் பாகிஸ்தான் போனதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சைனாக்கு. சைனாக்கு நல்லா தெரியும் பாகிஸ்தான் அவங்க எதுக்கு பிடிச்சிருக்காங்கன்னா அந்த இஸ்ரேல் காசாவுக்காக தான் பிடிச்சிருக்காங்க. இஸ்ரேல் காசா பிரச்சனை வந்துச்சுன்னா பாகிஸ்தானை எந்த வேல்யூவும் இருக்காது, அமெரிக்கா விட்டுடும். அதனால சைனா அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. இருந்தாலும் பாகிஸ்தானும் அமெரிக்காவும் ஒன்றும் சேராது, அவங்களுக்கு எப்போவுமே ஒத்தும் போகாது. அவங்க எதுக்கு சேர்ந்துருக்கிறாங்கன்னா இந்த காசா பிரச்சனைக்காக சேர்ந்துருக்காங்க. இப்போ அமெரிக்கா சொல்லுது நியூக்ளியர் ப்ரோக்ராம் நியூக்ளியர் ப்ரோக்ராம் சொல்லிட்டு இருக்காங்க ஈரான் கிட்ட. இப்போ அடுத்ததாக அது எங்கே போகும்னா பாகிஸ்தானுக்கு தான் போவோம் அமெரிக்கா. எதுக்கு அப்போ யூஸ் பண்ணுறாங்கன்னா கசாவுடைய மக்களுடைய வியாபாரம் பண்ண தான் பாகிஸ்தான் கூட அமெரிக்கா டீல் வச்சுருக்காங்க. அமெரிக்கா எப்போ வந்து ஒரு முஸ்லீம் கூட சப்போர்ட்டாக வச்சுருக்காங்கன்னா எதுக்குன்னா அது எது வரைக்கும் பிரச்சனையாக வச்சுருப்பாங்கன்னா ஏதாவது ஒரு நாட்டு முஸ்லீம் கண்ட்ரி மாட்டியிருந்தால் தான் அது வரைக்கும் தான் அவங்கள வேலையாக வச்சுருப்பாங்க. வேறு ஏதாவது அவங்கள பற்றி எதுவுமே இல்லைன்னா முஸ்லீம் கண்ட்ரி ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டாங்க அமெரிக்காக்காரங்க. அந்த மாதிரி அவங்க எதுவும் கட்டுப்படலைன்னா அவங்கள வந்து தேச விரோதின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி பார்த்துங்க Saudi Arabia, Qatar, U A E, Oman, Yemen, குவைத்து இருக்கட்டும், ஈராக்காக இருக்கட்டும், இது வரைக்கும் அவங்களுக்கு இருபது நம்பரில் ஒரு நம்பர் இருக்கிற வரைக்கும் அவங்கள எல்லாருக்கும் மதிப்பு கொடுப்பாரு. அவங்கள யாருமே எதுவுமே பிரயோஜனம் இல்லைன்னா ஒரு நாய் கூட சீண்டாத மாதிரி வச்சிருப்பாங்க. மாதிரி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சதாம் ஹுசேன் பேர் இருந்துச்சு, அதே மாதிரி ஆப்கானிஸ்தானோட பேர் இருந்துச்சு, லிபியாவோட பேர் இருந்துச்சு. அது வரைக்கும் இந்த முஸ்லீம் கண்ட்ரியை அமெரிக்கா பிடிச்சி வச்சிருந்தது. இப்போ அந்த எந்த நம்பர் இல்லைன்னா அவங்க எந்த தேவையும் இல்லை. அப்போ அமெரிக்காவுக்கு ஏதாவது ஒரு தேவை, ஏதாவது முஸ்லீம் நாடோட தேவை இருந்தால் தான் அவங்க முஸ்லீம் நாடோடைய சப்போர்ட்டை வச்சுப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஆதரவு தருவாங்க, அவங்கள ஒரு பெரிய வேல்யூ மாதிரி வச்சுருப்பாங்க. யாராவது நம்பர் ஒரு பிடிச்சிருந்தாங்கன்னா அவங்கள டார்கெட் பண்ணுறதுல இத்தனை கண்ட்ரியும் அமைதி பண்ண வச்சிருப்பாங்க. அவங்களோட டார்கெட் முடிஞ்சு போச்சுன்னா இவங்க வேல்யூ முடிஞ்சு போயிடும், வேல்யூவே இருக்காது அமெரிக்காவுக்கு முஸ்லீம் கண்ட்ரி. அமெரிக்கா ஒரு நாளும் விரும்பல முஸ்லீம் கண்ட்ரியை, அவங்கக்கிட்ட எந்த வேல்யூவும் கிடையாது. அந்த வேல்யூ எதுக்குன்னா அந்த எண்ணெய் சம்மந்தம் தான். வெஸ்ட் கண்ட்ரி எப்போவுமே முஸ்லீம் கண்ட்ரியை ஃபேவராகவே நினச்சதே கிடையாது. அந்த எண்ணெய் இல்லைன்னா ஒரு நாளும் இவங்களை நினச்சிருந்துருக்க மாட்டாங்க. இப்போ அந்த முஸ்லீம் கண்ட்ரிக்கு வேல்யூ தருவாங்கன்னா இவங்களுடைய சப்போர்ட் இருக்கணும். இவங்களுடைய சப்போர்ட் இருந்துச்சுன்னா இவங்களுடைய அண்ணன் தம்பி அடிக்க முடியும். இவங்களுடைய அண்ணன் தம்பி அடிக்கணும், இவங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தானே அடிக்க முடியும். அது வரைக்கும் தான் அவங்களுக்கு வேல்யூ. அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா அவங்க அந்த வேலையை அவங்க வேறு எந்த வேலையும் கிடையாது. ஈரானுடைய நம்பர் வந்திருக்குது, அதுக்கப்புறமா சவுதி அரேபியா, அப்புறமா துருக்கி, அதுக்கப்புறமா ஒவ்வொரு நாடாக ஒன்று ஒன்றா பின்னாடி பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும் இவங்க நம்பர். ஈரானுக்காக தான் துருக்கி, ஈராக்கு, சவுதி அரேபியா, யமனு, ஓமனு இந்த சதர் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறாங்க. துருக்கியோட வேலை முடிஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த தேவையும் இல்லை, அந்த சதர்னால எந்த தேவையும் இல்லை, அந்த நிர்வாகியால் அந்த மன்னரால் அவங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. இந்த நாடுங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து பாலஸ்தீனுக்காக ஒரு பேச்சுவார்த்தையும் செய்ய முடியல. அதுவும் அமெரிக்கா என்ன சொன்னதோ அதன்படி தான் அவங்க செயல்பட்டாங்க. எல்லாருக்கும் நேரம் வந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் அவங்களுடைய அண்ணனை அடிக்கும் போது தான் இவங்களுக்கு வேல்யூ தவிர வேற எந்த வித வேல்யூவும் கிடையாது. அடி அண்ணனை அடிக்கும்போது நீங்கள் கம்னு பார்த்துட்டு இருக்குங்க, அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வேல்யூ தருவேன். உங்கள் அண்ணனை அடிக்கும்போது நீங்கள் எதிர்த்து பேசுனீங்க, உங்களை எல்லாரும் முடி கையை முடிச்சிருவேன். அதனால தான் யார் எந்த அண்ணனை தாக்குனாலும் இவங்க எல்லா நாடும் சேர்ந்து மீடியேட்டர் மாதிரி தான் பேசுவாங்களே தவிர யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாதிரி பேச மாட்டாங்க. ஏன் பேசினா அடிச்சு உடச்சிருவாங்க அவங்கள. ஏழையான நாடு ஒரு பலஸ்தீன் சம்பந்தமான பிரச்சனை வரும்போது எல்லா அண்ணன் தம்பிங்களும் அவருக்கு மீடியேட்டராக தான் ஆனாங்களே தவிர யாருமே அவங்களுக்கு உதவி பண்ணுற ஆளாக மாறலை. இதில் நிறைய சப்போர்ட் பண்ண மாதிரி பேசுனது யாருன்னா, அண்ணன் அடித்தா காப்பாற்றுறேன்னு சொல்லி பேசுனது யூஏஇ தான். யூஏஇயோடைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஒரு புதுசாக தெரியுது. அவர் பயங்கரமான ரோல் நியமிச்சாங்க யூஏஇ. இப்போ சவுதிக்காரரும் துபாய் யூஏஇக்காரரும் அவங்களுக்குள்ள இப்போ ஒரு கோல்டு வார் நடந்துக்கிட்டு இருக்கு. யூஏஇக்கும் இக்னாமல் இக்னாமுல் முஸ்லீமுக்கும் ஒன்றாகாது. ஏன்னா யூஏஇக்கும் எகிப்தில் இருக்கிறவங்களுக்கும் பயங்கர பிரச்சனை. எகிப்தில் எக்னாமுல் முஸ்லீமோடைய சேஞ்ச் பண்ணுறதுக்கு யூஏஇ தான் பெரிய பவர் இருந்தது. யூஏஇ எகிப்தையும் இந்த மாதிரி செஞ்சாங்க. அப்துல் ஃபசா சிசியை ஆட்சியில் வச்சாங்க வேண்டும்னு. இந்த மாதிரி லிப்லா லிபியாலையும் அவங்க ஆட்சி மாற்றம் பண்ணாங்க. கலிஃபா ஹஃப்தார் அங்கே நிப்பாட்டினாங்க. இப்போ சூடானில் வர பிரச்சனையும் நடக்கிற சிவில் வார் ரோலும் யூஏஇயோடைய தான். யமனில் இருக்கிற வாரும் யூஏஇயோடைய வார் தான். சூடான்லேருந்து தங்கம் போது தங்கம் அது பணமாக மாறி எகிப்துக்கு போகுது, பணம் வந்து ஆயுதமாக மாறி கலிஃபா ஹஃப்தாருக்கு போகுது, கலிஃபா ஹஃப்தார்லேருந்து நேராக சூடானுக்கு வருது. நல்ல குழந்தையா அங்கே உட்காந்துட்டு இருக்கு. யூஏஇயால் எல்லா நாடும் எந்த ஒரு உண்மையான வார்த்தை நல்ல வார்த்தை பேச முடியாது. எல்லாருமே யூஏஇ கண்ட்ரோலில் இருக்கிறாங்க. அங்கங்கே இருக்கிற ஒரு பிரதருங்க. உண்மையான இஸ்லாம் சொல்கிறதுக்கு யூஏஇக்கு பயங்கர டிஸ்டர்ப். சொல்கிறதுக்கான எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது அவங்களுக்கு யூஏஇக்கு. உண்மையான இஸ்லாம் எகிப்தில் வந்தால் பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால் யூஏஇக்கு எந்த எந்த இதுவும் பிடிக்கல. பலஸ்தீனுக்கும் காரணம் யூஏஇ தான். அங்கேயும் உண்மையை பேசக்கூடாதுன்னு யூஏஇ நிப்பாட்டி வச்சிருக்கு. அந்த ஆப்ரஹாம் கார்டில் கூட முதல்ல சைன் போட்டது யூஏஇ தான். இஸ்ரேலும் யூஏயும் தான் சேர்ந்து ஈரானை கவுண்டர் பண்ண கவுண்டர் பண்ண பிளான் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ யூஏஇ என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய காலை விரி அகல விரிச்சுக்கிட்டாங்க. அது வந்து எகிப்துலேருந்து லிபியா, லிபியாலேருந்து சூடான், சூடான்லேருந்து யமன், இந்த மாதிரி அவங்க எல்லா இடத்துலையும் அவங்கள ப்ராக்ஸி பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி சோமாலி லேண்டையும் அதையும் சேர்த்து வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு தான் சவுதி அரேபியாவுக்கு புரிஞ்சுது யூஏஇ வேறு ஏதோ ரோல் பண்ணுதுன்னு. அதுக்கு பிறகு தான் சவுதி அரேபியாவுக்கு இந்த விஷயம்லாம் புரிஞ்சுது. அதுதான் ஈரான் சொல்லுது, நம்ம எல்லா முஸ்லீம் கண்ட்ரிக்கும் பெரிய வில்லனாக இருக்கிறது இஸ்ரேல் தான், அவங்க இஸ்ரேலை பார்ப்போம்னா. ஆனால் இஸ்ரேலுக்கு யாருமே பார்க்குறதுக்கு எண்ணம் இல்லை. ஏன்னா அமெரிக்காவோட பிரச்சனை வந்துடும், முஸ்லீம் கண்ட்ரிங்களாம் அமைதியாக இருக்குது. எல்லாம் சவுதி அரேபியா, ஜோர்டான், சிரியா இவங்கெல்லாம் சிவில் வாரில் இருந்தாங்க. ஈரான் மட்டும் ப்ராக்சியில் பணம் செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. ப்ராக்சியில் ஈராக்கில் முசல்மானுக்கு முசல்மான் சண்டை போட்டுக்கிட்டாங்க, சிரியாவில் முஸ்லீமுக்கு முஸ்லீம் சண்டை போட்டுக்கிட்டாங்க, முஸ்லீமுக்கு முஸ்லீம் சண்டை போட்டாங்க. இந்த ப்ராக்சிலாம் ஈரான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவருடைய நல்ல காலம் இருக்கும்போது ஈரான் எந்த சப்போர்ட்டும் பண்ணல இஸ்ரேலுக்கு, எனி பாலஸ்தீனுக்கு. யார் பலவீனமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தீன் நினைவு வருது, யார் வந்து தாக்கத்தாயிடுறாங்களோ பலவானாயிடுறாங்களோ அவங்களுக்கு வந்து இஸ்லாம் நினைவு வருது இல்லை. India, U A E, Israel with America, I two U two. Donald Trump இந்தியாவிலேருந்து என்ன சொன்னார்னா இருபத்தஞ்சு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதம் டேக்ஸ் உருவாக்கணும் அப்படின்ட்டாங்க. இந்தியாவை என்ன பண்ணுவாங்க, அமெரிக்காக்கில் இருந்த டேக்ஸை அகற்றிடுவாங்க. எப்படி அவங்களுக்கு இவங்க டேக்ஸ் கம்மி பண்ணிட்டாங்களோ இவங்க அவங்களுக்கு டேக்ஸே போட மாட்டாங்க. ஐநூறு பில்லியன் டாலர் வந்து இந்தியா இன்வெஸ்ட் பண்ணும் அமெரிக்காக. என்ன வாங்குவாங்க? ஆயில், டெக்னாலஜி, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் எல்லாமே இந்தியா வாங்குவாங்க அமெரிக்காட்டேருந்து. ஆயில் எங்கேருந்து வாங்குவாங்க? அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குவாங்க, வெனிசுலா கிட்டேருந்து வாங்குவாங்க ஆயில். அமெரிக்கா ஆயில் திருடி இருக்காங்க, அந்த ஆயில் திருடினது இந்தியாவுக்கு விற்றுருவாங்க. இந்தியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு எந்த டேரிஃபும் போட மாட்டோம், உங்கள் ப்ராடக்ட் இங்கே இந்தியாவில் சேல்ஸ் பண்ணலாம், நாங்கள் வந்து உங்கள்கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியன் வியாபார வர்த்தகம் பண்ணுவோம், உங்ககிட்ட இந்த ஆயில் வாங்குவோம், டெக்னாலஜி வாங்குவோம், ஃபைட்டர் ஜெட் வாங்குவோம், அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்தியாக்காரங்க. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் சந்தோஷமாயிட்டாரு. அதுக்காக ஏழு சதவீதம் டேரிஃபை உங்ககிட்ட இருந்து தூக்கிடுறோம், அதனால எயிட்டீன் சதவீதம் தான் உங்களுக்கு டேக்ஸ். ஒன்று சொல்லியிருக்காங்க, நீங்கள் அமெரிக்காக்காரங்க சொல்கிறதுனால நாங்கள் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதை நிப்பாட்டிடுறோம். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிற வெரி குட், இதுதானே நான் உங்களுக்கு எத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்தேன், இப்போ தான் நீங்கள் சரியாக செய்கிறீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ரஷ்யா கிட்ட இந்த பெட்ரோலே வாங்க மாட்டேங்க, அடிஷ்னலாக இருக்கிற இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சதவீத டேக்ஸ் உங்கள்கிட்ட இருந்து நீக்கிறேன்னு சொல்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு. இருபத்தஞ்சு சதவீதம் டேக்ஸ் ஏன் போட்டோம்னா, நீங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தீங்க ஆயில், அதனால தான் டேக்ஸ் போட்டிருந்தோம். இப்போ நான் ரஷ்யா கிட்ட நீங்கள் வாங்கலைன்னா அந்த இருபத்தஞ்சு சதவீதம் வரியும் நாங்கள் தூக்கிடுவோம். இனிமேல் நாங்கள் ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்க மாட்டோம், நேராக வெனிசுலாவில் வாங்கிப்போம், அதே மலிவான விலையில் கிடைக்கும். இது சரியான டீலிங் இல்லை, அது வந்து திருட்டு பொருள், அது திருட்டு பொருளை தான் அமெரிக்கா விற்கிறாங்க இந்தியாவுக்கு. சரண்டர் இல்லையா இல்லையா? அமெரிக்கா கிட்ட இந்தியா சரண்டர் ஆனதா இல்லையா? அந்த மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈரானில் சாபஹார் ஒன்று ஒரு போர்ட் இருந்துச்சு, அந்த போர்ட்டை மறந்துருங்கன்னு சொல்லுது அமெரிக்கா இந்தியாவுக்கு. இந்தியா அதுக்கும் ஒத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் இந்தியா வந்து சாபாருடைய போர்ட்டுடைய எந்த ஒரு விஷயமும் பேசலை. இப்போ இந்தியா ரெண்டு விஷயத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. ஒன்று, ரஷ்யா கிட்ட நாங்கள் என்ன வாங்க மாட்டோம். ரெண்டாவது வந்து சாபார் விஷயத்தை நாங்கள் பேசவே மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்தியாவுக்கு எல்லா டேக்ஸும் மன்னிக்கப்பட்டுச்சு. ஏன்னா சாபார் வந்து இந்தியாவுக்கு வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா சென்ட்ரல் ஏஷியாவுக்கு போகிறதுக்கு மெயினான இடம் சாபார் தான். அது ஆப்கானிஸ்தான் வழியாக கஜகிஸ்தான் வழியாக சைனாக்கு போகிறதா இருந்துச்சு. இப்போ எல்லாமே மாட்டிக்கிச்சு, நின்றுருச்சு. பாகிஸ்தானுக்கும் ஒரு செக்மேட் பண்ணுறதுக்கு சாபார் மெயினான இடமா இருந்துச்சு. ஈரான் கிட்ட பத்து வருஷம் அக்ரிமெண்ட் இருந்துச்சு. அந்த அக்ரிமெண்ட்லாம் இப்போ கேன்சல் ஆக போகுது. இதனால தான் ஈரான் மீது போர் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்தியா எல்லா விஷயத்துலேருந்து எடுத்துட்டாங்க. ஆனால் ஈரானுக்கு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அமெரிக்கா போர் செய்கிறதுக்கு. டிலேல போர் நடக்குமே தவிர ஆனால் போர் நிப்பாட்டப்படாது. கண்டிப்பாக ஈரானில் போர் நடக்கும். இந்த விஷயம்லாம் எப்படி தெரியும்னா, இது எல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சோஷியல் ட்ரப்பில் சோஷியல் மீடியாவில் பண்ணியிருக்காரு, பேசியிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் அதை அப்ரூவும் பண்ணல, அதே மாதிரி ரிஜெக்ட்டும் பண்ணலை. அமெரிக்கா ட்ரம்ப் எல்லாமே சொல்லிட்டு இருக்காரு, இந்தியா எந்த வார்த்தையும் இல்லை. அப்போ இது ஒத்துக்கிட்டாங்களா ஒத்துக்கலையான்னு அப்படியே நிற்கிது இந்த வார்த்தை. பாகிஸ்தான் வழியாக வந்து பார்ப்போம். இப்போ பாகிஸ்தானுக்கும் பலூச்சிஸ்தானுக்கும் ஆன ஒரு போர் இருக்க டபுள் செட் பேக் ஆயிருச்சு பாகிஸ்தானுக்கு. ஏகப்பட்ட தாக்குதல் ஏற்பட்டுச்சு. இதனால ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் மிலிட்ரிஸ், முப்பத்தோரு குடியேறினவங்க இறந்துட்டாங்க, பதினேழு மிலிட்ரி இறந்துட்டாங்க. லேடிஸ்லாம் சூசைட் பாம்பராக ஆகிட்டாங்க. அந்த இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. இதனால ஏகப்பட்ட குழப்பம் பாகிஸ்தானுக்கும் பலூச்சிஸ்தானுக்கும். பிரச்சனை அதிகமாகிறதுனால பலூச்சிஸ்தான் பாகிஸ்தானை விட்டு வெளியே போயிடலாம் ஒரு சான்ஸ் இருக்குது. பலூச்சிஸ்தானில் நிறைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் இருக்குது, அதெல்லாம் பாகிஸ்தானுக்கு கிடைக்காது. ஆசிம் முனீர் என்ன பண்ணுறாருன்னா, பலூச்சிஸ்தானில் இருக்கிற மினரல்ஸ் எல்லாம் கொண்டு போய் அமெரிக்கா கிட்ட போய் காட்டுறாரு. எங்கே பாருங்க, எங்ககிட்ட எந்தெந்த மினரல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு காட்டுறாரு. அதனால தான் சைனாவுக்கும் பாகிஸ்தான் போய் சொல்கிறாங்க, எங்ககிட்ட மினரல்ஸ் இருக்குது, நீங்களும் வந்து எடுத்துக்கங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆசிம் முனீர் என்ன சொல்கிறாருன்னா, எங்ககிட்ட கசானா இருக்குது, அமெரிக்கா நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி சைனா கிட்ட இங்கேருந்து வழியாக குவைத் வரைக்கும் போய் ஆயில் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு சைடாக அமெரிக்கா அக்ரிமெண்ட் பண்ணுறாங்க. ஒன்று சைனா கிட்டேயும் ஒன்று அமெரிக்கா கிட்டேயும் அக்ரிமெண்ட் போடுறாங்க. பலூச்சிஸ்தானில் வந்து ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு ஆசிம் முனீர். அப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு யார் தருவாங்க? சைனாவில் வந்து இன்வெஸ்டர் இருந்தாங்கன்னா. அப்போ பாகிஸ்தான் சொல்கிறாங்க நாங்கள் தருவோன்னு. ஆனால் இப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்குது, பாகிஸ்தான் எப்படி அவங்கள பாதுகாக்க முடியும்? அப்போ சைனா இன்வெஸ்டர் எப்படி இங்கே வருவாங்க? அதே மாதிரி அமெ அமெரிக்கா இன்வெஸ்டர் எப்படி வருவாங்க பாகிஸ்தானுக்கு? அங்கே பலூச்சிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் சரியான பேச்சுவார்த்தை இல்லை. அதனால உள்நாட்டு கலவரம் அதிகமாக இருக்கனால எப்படி வெளி இன்வெஸ்டர் வந்து இங்கே செய்வாங்க? இந்த வேர்ல்டு கரண்ட் அஃபேரை பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.